குபேரனின் சாபத்தை போக்கி மீண்டும் அரசாட்சி அருளிய தலமாக nagapattinamத்தில் அமைந்துள்ள அமரநந்தீஸ்வரர் உடனுறை அபிதகுஜாம்பாள் கோவில் விளங்கி வருகிறது. இத்தகைய சிறப்புகளை கொண்ட அமரநந்தீஸ்வரர் உடனுறை அபிதகுஜாம்பாள் கோவில் பங்குனி உத்திர பிரம்மோற்சவ திருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இக்கோவிலின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் அமரநந்தீஸ்வரர் உடனுறை அபிதகுஜாம்பாள் சுவாமிகள் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் சுவாமிக்கு பூஜை செய்து பக்தி பரவசத்துடன் ஆரூரா தியாகேசா என தேரினை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். பக்தர்கள் இழுத்து வந்த தேரானது நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தன. பிரசித்தி பெற்ற அமரநந்தீஸ்வரர் உடனுறை அபிதகுஜாம்பாள் கோவில் தேரோட்ட நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.